ஜிஆர்டியின் காதணி கொண்டாட்டம். விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள், அனைவரையும் தலையாட்ட வையுங்கள். G R T jewellers.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் தீபலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பிரகாஷ், அம்மா நிரூபமா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம்.
சரி.
எனக்கு மூணு பசங்க.
சரி.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
சரி.
பெரிய பையன் எம்பிஏ இம்போசிஸில் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே. சரி.
பொண்ணு வந்து எம்எஸ்சி டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே. சரி.
மூணாவது ஐஐடி ஜோகாவில் ஒர்க் பண்ணுறாப்புல.
ஓ.
அவங்க இப்போ பொண்ணுக்காக தான் வரன் பார்க்குறேன்.
ஓகே.
இந்து ஆதிதிராவிடர்.
சரி.
அதே கம்யூனிட்டியில் நாங்கள் வரன் தேடுறோம். அதெல்லாம் நல்ல பையனாக நல்ல வரனாக அமைகிறதுக்கு.
கட்டாயமா சொல்லுங்கம்மா.
என் பாப்பா வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டாகவும் இருக்க மாட்டா, ரொம்ப ச சாஃப்டாக இருப்பாள்.
சரி.
எல்லாத்தையும் ஏற்றுப்பா.
ஓகே.
எப்படி எந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் அவள் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாள்.
சரி. Very good.
அது மாதிரி நாங்கள் வந்து எதிர்பார்க்கறது வந்து நல்ல பையன், நல்ல குடும்பமாக இருக்கணும்.
சரி.
ஐடி ஃபீல்டில் இருக்கணும் பையன்.
சரி.
கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல, படிச்சிருக்கணும், நல்லவன்.
ஆமாம், படிச்சிருக்க நல்லா இருக்கணும்.
சரி.
பாப்பாவை நல்லா பார்த்துக்கணும்.
ஓகே.
அதுதான் எங்கள்
நிச்சயமாம்மா, அது எல்லா பெற்றோரோட ஆசையும் அதுதானம்மா.
ஆமாம்.
நல்ல மருமகன் வருவாங்க. தீபலட்சுமிக்கு ஒரு சிறந்த கணவன் இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
தீபலட்சுமி வயது இருபத்தி மூன்று, எம்எஸ்சி முடித்தவர். டிசிஎஸ்ஸில் ஐடி அசோசியேட்டாக பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவர்னே எதிர்பார்க்கிறார். தீபலட்சுமி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine six five two eight three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேவராஜன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight eight seven five eight. B E மேலும் பிஜி டிப்ளமா பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தேவராஜன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடிஎஸ் முடித்து பல் மருத்துவராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தைந்து வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து மருத்துவ பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரம் கலெக்டர் பங்களா எதிரில் ஸ்ரீ லட்சுமி கோவிந்தராஜு மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
It's time for a W turn. Brought to you by D A C. Book your dream home in your woman's name and enjoy free registration worth up to eight lakhs.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah அவர்களின் பாராட்டு விழாவில் மதுரை kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
Kalyanamalai குடும்பத்தை சார்ந்த மோகன் ஐயா அவர்களே, மீரா நாகராஜன் அவர்களே, இந்த சமூகத்தில் நாங்கள் இன்றைக்கு நிற்பதற்கும் பேசப்படுவதற்கும் கைத்தட்டல்கள் பெறுவதற்கும் எங்களுக்காக மற்றவர்கள் பிரார்த்தனை செய்வதற்குமான உயரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற எங்கள் நடுவரையா அவர்களுக்கும், இந்த மேடையிலே மிகச் சிறப்பாக பேசியிருக்கிற பேச்சாளர் பெருமக்களுக்கும், அரங்கு கொள்ளாமல் பல நாடுகளிலிருந்து பல நகரங்களிலிருந்து இங்கே வந்து எங்கள் ஐயாவை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற பெரியவர்களுக்கும், மதுரை வாழ் என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும் பணிவான நன்றிகள். நான் ஒரு நிகழ்ச்சியோடு ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன். பத்தாம் வகுப்பில் என்னுடைய தமிழாசிரியர் ஒரு திருக்குறளை சொல்லிக் கொடுத்தார். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர். இந்த குறளை படித்த உடனே பொருள் சொன்னாங்க தமிழ் டீச்சர். நயத்தகு நாகரிகத்தை விரும்புகிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் கலந்தா கூட அதை பற்றி ரொம்ப வெளியில காமிச்சிக்காம அமைதியாக பொறுமையாக இருப்பாங்க. இதுதான் இந்த குறளினுடைய பொருள்.
நான் உடனே கை தூக்கி எங்கள் தமிழ் டீச்சர்கிட்ட கேட்டேன், மிஸ் இது என்ன மிஸ், இப்படி யாராவது செய்வாங்களா? சாப்பாட்டில் விஷத்தை கலைஞ்சா சும்மா யாராவது இருக்க முடியுமா? இந்த குறளே சரியில்லையே மிஸ்ன்னு நான் சொன்னேன். எங்கள் மிஸ் என்னை பார்த்து உட்காரு உட்காரு. அந்த குறளை நான் படிச்சுட்டேன், பரீட்சையில் எழுதிட்டேன். அது பொருள் ஆனால் புரியல எனக்கு. Kalyanamalai ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்ச்சிக்காக அகமதாபாத் போயிருந்தோம். அகமதாபாத்தில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. அதில் ரொம்ப ஏழையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஐயாவை பற்றி எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு கேட்டுக்கிட்டாங்க. மறுக்க முடியாமல் நாங்கள்லாம் போயிருந்தோம். போன உடனேயே அவங்க வறியவர்கள்னு தெரிஞ்சுது. அப்புறம் சாப்பாடு போடுறாங்க. ஐயாவுக்கு அப்போ கொஞ்சம் செரிமான பிரச்சனை இருந்தது. அரிசி சோறு தான் அவரால் சாப்பிட முடியும். ஆனால் அவங்க தமிழ்நாட்டோடு தொடர்பே இல்லாமல் போயிட்டாங்களா. நல்லா ரொ தடி தடியாக சப்பாத்தி, அப்புறம் செக்கச்சவேல்னு ஒரு உருளைக்கிழங்கு கார குழம்பு, இது ரெண்டையும் வச்சாங்க. நானும் ராஜாவும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம், சரியில்லை. எங்கள் நடுவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? போடுமா, இன்னொன்று வைமா, அந்த குழம்ப ஊற்றுமா. நல்லா சாப்பிட்டார் அவர். அந்த மாதிரி சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. நாங்களாம் சொல்கிறோம், ஐயா வேணாம் போகிறோம். நல்லா சாப்பிட்டு வெளில வந்தார். சாயங்காலமே அவருக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது. நாங்கள் தான் நாங்கள் ரொம்ப பெரிய ஆள்னு எங்களை நாங்கள் நினச்சிப்போம்ல. நாங்கள் சொன்னோம்ல, நீங்கள் எதுக்காக சாப்பிட்டீங்க நீங்கள் அப்படின்னு அவரை நாங்கள் பேசுகிறோம். அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அந்த அம்மாவுக்கு அதுதாம்மா செய்ய தெரியும், அதுக்கு வேறு எதுவும் செய்ய தெரியாது, அந்த அம்மாவுக்காக இதை நான் சாப்பிட்டேன். எனக்கு அன்றைக்கு தான் அந்த திருக்குறளினுடைய பொருள் புரிந்தது. நஞ்சுனா விஷம்னு மாத்திரம் நம்ம உடம்புக்கு சேராது, எல்லாத்துமே நஞ்சு தான். அந்த அம்மாவுக்கு ஒரு குறைவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இது எனக்கு சேராட்ட கூட நான் சாப்பிடுவேன்னு சாப்பிட்ட ஒரு உள்ளம் இருக்கிறது அல்லவா. நாங்கள் அவர் காலடியில் அமர்ந்து கற்றுக்கொண்டது அந்த வாழ்க்கை பாடத்தை தான். இதை அவர் ஏன் செய்தார்? இவ்வளவுதான் கேள்வி. அவர் தன்னை ரொம்ப உயர்த்தி கொண்டு, என்னுடைய உடல்நிலை நல்லா இருந்தால் தானே என்னை நான் உயர்த்திக்க முடியும், என்னை நான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைப்புகள் எல்லாருக்கும் இருக்கும், அது இயல்பானது. ஆனால் அதை தாண்டி அவருடைய நெஞ்சத்தில் அதை விட அடுத்த படியில் வேறு ஒரு எண்ணம் இருந்தது. இந்த பொம்பளை பிள்ளை அங்கே கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னா நான் கொஞ்சம் கஷ்டத்தை எடுத்துக்கலான்னு நினைக்கிற மனசு ஏன் இருக்கு? ஏன்னா அந்த அம்மாவினுடைய இருண்டு போன முகத்திலே வந்த கீற்று புன்னகைதான் தனக்கு மகிழ்ச்சி என்று அவர் நினைத்ததனால் அது வந்தது.
இதைத்தானே நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு என்ன இதில் அவ்வளோ பிரச்சனை? உங்கள் மூணு பேருக்கும் மொத்த அணி சரியில்லை. முதல்ல தெய்வானை வந்து என்ன சொன்னாங்க, ஒரு ஒருத்தருக்கு சட்டை வாங்கி கொடுத்துருக்கு, அந்த ஆள் பேண்ட் எங்கன்னு கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் கொடுத்துருக்கு, அந்த ஆள் பிரியாணி எங்கன்னு கேட்டிருக்கான். மாது அண்ணா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா கொடுத்துருக்காரு. அந்த ஆள் என்ன சொன்னா, நானும் முன்னாடி இப்படித்தான் கொடுத்தேன். ராஜா சார் இருந்திருந்து ஒரே ஒரு ஆளுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. அந்த ஆள் என்ன பண்ணா, காசை கையாடல் பண்ணிட்டான். நீங்க உதவி செய்யறவங்க மாத்திரம் எப்படி இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்கன்னு எனக்கு புரியல.
அதுக்கு திருவள்ளுவர் சொல்ற நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு.
ஆ. அவரவர் பண்பறிந்து ஆற்றுவது என்பது உதவி செய்கிற உள்ளங்களினுடைய தன்மை இல்லை என்று சொல்லத்தான் நாங்க மூணு பேர் வந்திருக்கோம்.
ம்.
இவன் நல்லவனா, இவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தா இவன் ஓடிடுவானா, இந்த இவனுக்கு லெமன் ரைஸ் கொடுத்தா இவன் பிரியாணி கேட்டா என்ன பண்றதுன்னு கொடுக்காமலே நீங்க இருக்கிறத விட கொடுத்துட்டு அவன் கேட்டா கூட அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நினைக்கிற நெஞ்சத்திலே வருகிற நிம்மதியும் அமைதியும் உங்க மூணு பேருக்கும் கிடைக்காது. ஆனால் தான் எங்க பாரதி சொன்னா, பக்கத்திலே இருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தி. அந்த உதவியை செஞ்சுட்டு ஒரு நிமிஷம் நகர்ந்து வரோம்ல, அப்ப நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அந்த மகிழ்ச்சி தான் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி என்று நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை மூணு பேருக்கும்? இந்த தம்பிக்கு இது மட்டும் கல்யாணம் ஆகல, இது ஒரு பிரச்சனையா? இவன் நைன்டிஸ் கிட், நைன்டிஸ் கிட் யாருக்குமே தான் கல்யாணம் ஆகலை, அவனுக்கு மாத்திரமா கல்யாணம் ஆகலை? இவன் கோயிலுக்கு எங்கள் கூட வந்தான், ரொம்ப நேரம் பிரார்த்தனை பண்ணான். ராஜா சார் சொல்றார், எனக்கு பெண் கிடைக்க வேண்டும் என்று ஏன் பிரார்த்தனை, அது மாத்திரம் தான் பிரார்த்தனை பண்ண உங்களுக்கு யார் சொன்னது? அவன் முதல்ல மதுரை மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில் முடிஞ்சா எனக்கும் இங்கே ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு கேட்டான். இது ஒரு தப்பா? உங்களுடைய தகுதியை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று மாது சொன்னதிலே என்ன தவறு இருக்கிறது? ராஜா கேட்டார். நான் தெரியாம உங்களை கேட்குறேன். எதிரணியில இரண்டு ஆண்கள் இருக்கிறார். அவர்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் திருமணமாகி இருக்கிறது. அவர்களுடைய தகுதிக்காகவா திருமணமாகி இருக்கிறது? ஏதோ ரெண்டு பேர் ஏமாந்து போறாங்க, திருமணம் ஆயிடும். எங்க தம்பிக்காக ஒருத்தர் கூட ஏமாற மாட்டாங்களா? என்னவோ தங்களுடைய தகுதியெல்லாம் இவங்க உயர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் திருமணம் செஞ்சுக்கிட்ட மாதிரி.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் பிறருக்கு உதவுவதே. தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அபிநயா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சத்யநாராயணன், நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி
இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி அங்கேயே செட்டில் ஆகிருக்கேன்.
சரி
எங்கள் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டு வள்ளியூர்.
சரி
என்னுடைய பொண்ணுக்காக வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரி,
வந்து அவங்களோட ஈக்குவலண்ட்டு எஜுகேஷன் இருந்து ஒர்க்கிங் ஒர்க்கிங்கில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்ல வேலையில். சரி
நாங்கள் வந்து இந்து நாடார் கம்யூனிட்டி, அது சப்காஸ்ட்டு அதெல்லாம் ஈக்குவலண்ட் எல்லாம் எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
சரி, ஓகே. பெண்ணை நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு நல்ல பையன் Kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நல்ல மருமகனாக, அபிநயாவுக்கு ஒரு சிறந்த கணவனாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
சரி ஆ
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
போதும் சார்.
எஸ் அபிநயா, வயது இருபத்தி எட்டு, எம்டெக் முடித்தவர், டெஸ்ட் இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவர்னே எதிர்பார்க்கிறார். அபிநயா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five eight nine four eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ராகவேந்திரா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight seven three one eight. M E பண்ணியிருக்கிறாரு. ப்ராஜெக்ட் மேனேஜராக ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்து ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல விருப்பமுள்ள நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராகவேந்திரா நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங் நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah அவர்களின் பாராட்டு விழாவில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது.
திருவள்ளுவர் சொன்னார், செய்க பொருளை. ஆமா சொன்னாரு. அவர் ராஜா சார் சொன்னார், நான் திரும்ப சொல்லட்டா? செய்க பொருளை செருநர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல். இந்த குறள்ல நீ பொருள் செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. ஏனென்றால் உன்னை பார்த்து சிரிச்சவல்ல அப்பதான் சும்மா இருப்பான்னு சொன்னாரே தவிர அந்த பொருள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று வள்ளுவர் சொன்னாரா? இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பு என்ன? பொருளை செய்யலாமா கூடாதா என்பது தலைப்பா இருந்தால் இந்த குறளை நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும்.
இடம் பார்த்து பேசணும்.
ஆ, அது மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே வள்ளுவர் தான் ஈத்துவக்கும் இன்பம் வள்ளுவர் சொன்னது. அரியார் கொல் வானுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். மற்றவர்களுக்கு கொடுப்பதிலே இருக்கிற மகிழ்ச்சி தெரியாத ம நான் சொல்லுங்க வள்ளுவர் சொல். சில பேர் இருக்கானுங்க, அவங்களுடைய பொருளெல்லாம் எவனா திருடிட்டு போனாதான் இந்த இன்பம் என்னன்றது அவங்களுக்கு. நான் சொல்லல, வள்ளுவர் சொல்றார். ஒருத்தர் ஒன்றரை கோடி ரூபாய் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துருக்கார். இவர் உடனே சொல்லுகிறார், அவர் தினம் தினம் உழைத்து தன்னை உயர்த்தி கொண்டு அதை ஈட்டிதானே மற்றவர்களுக்கு கொடுத்தார். நான் என்ன கேட்குறேன், ஒன்றரை கோடி ரூபாய் லாபம் வந்த எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் இதை செஞ்சாங்களான்னு நான் கேட்குறேன்.
அந்த பணம் வந்த பிறகு என்ன செய்யறாங்க? அந்த பணத்தை திரும்பவும் அடுத்த பிசினஸ்ல போட்டு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகுமான்னு தானே எல்லாரும் பார்க்கறாங்களே தவிர, ஒன்றரை கோடி வந்த உடனே பள்ளிக்கு கொடுக்கணும்னு நினைத்த ஒரு நெஞ்சம் இருக்கிறதே, அந்த நெஞ்சம் ஏன் அப்படி வித்தியாசமாக சிந்தித்தது என்று நான் கேட்கின்றேன். என்ன வேணா செய்யலாம் சார், ஒன்றரை கோடிக்கு மதுரையில வீடு வாங்க முடியாது. கொடுப்பதிலே இருக்கிற இன்பத்தை அந்த நெஞ்சம் உணர்ந்தது, அதனால் கொடுத்தார். உங்க தெய்வானை பேசுகிற போது ஒரு கருத்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஐம்பது அறுபது வயதான எல்லா பெண்களும் நான் எதுவுமே செய்யலையே, என்னை உயர்த்தி கொள்ளவில்லையே என்று அந்த நெஞ்சங்கள் வருத்தப்படுகின்றன. அந்த அந்த நெஞ்சங்கள் ஏன் வருத்தப்படுறது தெரியுமா தெய்வானை? அவங்களுடைய வாழ்நாளெல்லாம் அவர்கள் உழைத்தது தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தான். தன்னுடைய பிள்ளைக்கு சோறு ஊட்டிட்டு நான் உலகத்துக்கெல்லாம் உழைத்தேன்னு யாரும் சொல்லக்கூடாது. உங்கள் குழந்தையை உங்கள் குடும்பத்தை பார்த்துக் கொள்வது உங்கள் கடமை. தெய்வானை சொல்லுகின்றார், கொடுப்பது என்பது விருப்பம், தன்னை உயர்த்துவது ஒருவரின் கடமை என்று தெய்வானை பேசினார். நான் சொல்லுகிறேன், கடமையை செய்வதாலே நமக்கு இன்பம் வருகிறதா? தினம் காலையில நாலரை மணிக்கு பால் காய்ச்சணும், ஆறே முக்கால் மணிக்கு குக்கர் வைக்கணும், இரவு ஏழு மணி ஆனால் எல்லாருக்கும் ரொட்டி செஞ்சு போடணும். இதே கடமையை ஒரு பெண்ணு நாற்பது வருஷம் செய்கிறா. அவளுக்கு மகிழ்ச்சி வருமா? உண்மையை சொல்லுங்க. ஒரு நாளும் மகிழ்ச்சி வராது. ஆனால் அவள் தன்னுடைய நேரத்தில் ஏதோ ஒரு சின்னஞ்சிறு பகுதியை எடுத்து பக்கத்திலே இருக்கிற படிப்பறிவில்லாத குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்தை தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செலவழித்திருந்தால் அந்த ஐம்பது அறுபது வயசு வந்த பிறகு அவளுக்கு திருப்தியும் நிறைவும் நிம்மதியும் கிடைத்திருக்கும். மகிழ்ச்சி என்பது கடமையை செய்வதிலே வராது, கடமையையும் மீறி மற்றவர்களுக்காக ஒரு உதவிக்கரத்தை நீட்டும் போது வரும். ரொம்ப விரைவா சில விஷயங்களை மாத்திரம் சொல்லிடுறேன். குஜராத்தில் சில குடும்பங்கள்ல ஒரு பழக்கம் உண்டு. ஒரு பெரிய வைர வியாபாரி திரவியா தௌலாக்கியான்ற அவருடைய இருபத்தோரு வயசு பையனுக்கு, அந்த பையன் அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்தான், பயங்கர பணம். ஆனால் அந்த குடும்பத்தில் என்ன வழக்கம்னா, இந்த பிள்ளைங்க கம்பெனியில் பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியூருக்கு அனுப்பிச்சிருவாங்க. கையில் கொஞ்சம் காசை கொடுத்து நீ முப்பது நாள் எங்கெங்கேயோ வேலை செஞ்சு நீயே பிழைக்கணும், அப்பா காசு தர மாட்டேன், அப்பாவை கூப்பிடக்கூடாது. கேரளாவுக்கு போனால் முப்பது நாள் அவனே வேலை செஞ்சு அவனே இருக்கணும். எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பையன். முப்பது நாள் முடிஞ்சு திரும்பி போகும்போது எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் சூழ்ந்துக்கிட்டு, நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? எனக்கு சர்வைவே பண்ண முடியல, ஏன்னா எல்லா நாளும் வேலை கிடைக்கல எனக்கு. எனக்கு பட்னின்னா என்னன்னே தெரியாது, பசினா என்னன்னே எனக்கு தெரியாது. But still I survived. எப்படிப்பா சர்வை பண்ண? இப்போதான் எனக்கு தெரிஞ்சது, எத்தனை ஏழைகள் சோறு இல்லாமல் ஒருத்தன் நின்னா தங்களுக்கு இருக்கிற குறைந்த சாப்பாட்டை பங்கு போடுகிறார்கள் என்ற பேருண்மையை வாழ்க்கையை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். நீங்கள் மூணு பேர் திரும்ப திரும்ப என்ன சொல்றீங்க?
எனக்கு ஒரு நிலைமை வந்தால், எனக்கு ஒரு வசதி வந்தால், நான் எல்லாவற்றையும் சேர்த்த பிறகுதான் கிடையாதுங்க. இந்த தேசத்தில் சாப்பிட எதுவுமே இல்லாத எத்தனையோ ஏழைகள், அவர்களுக்கு ஒரு கவளம் உணவு கிடைத்தால் அதிலே கொஞ்சத்தை எடுத்து இன்னொரு பசித்த உயிருக்கு கொடுப்பதனால் தான் இந்த தேசம் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட்டு பேசுகிறீர்கள். தன்னைத்தான் உயர்த்தி கொள்ளுகிற பந்தயத்தில் நீங்கள் ஈடுபடுகிற போது உங்களுக்கு கிடைப்பது எல்லாம் கசப்பு, காழ்ப்புணர்வு, பொறாமை, பொச்சரிப்பு, இவை மாத்திரம்தான் எஞ்சும். மகிழ்ச்சி ஒரு நாளும் எஞ்சாது. இதுவரை எனக்கு சேர்த்தது, இதுவரை எனக்கு கிடைத்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிற போதே மகிழ்ச்சி வருகிறது. கண்ணனை பத்தி அர்ஜுனனை பத்தி நீங்க எடுத்து பேசலாமா? ரைவத மலை என்று ஒரு தங்க மலை இருந்தது. அந்த தங்க மலையை கண்ணன் ரெண்டு பேருக்கும் பந்தயம் வச்சான். அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் பந்தயம் வச்சான். இந்த மலையை முழுக்க கொடுத்துடணும், தானமா கொடுக்கணும், சாயங்காலத்துக்குள்ள கொடுத்துடணும்னு பந்தயம் வச்சான். அர்ஜுனன் வெட்டி வெட்டி எடுத்து கொடுத்து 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 யாருக்குமே திருப்தி இல்லை. அவனுக்கு ஜாஸ்தி கொடுத்தியே, எனக்கே கம்மியா கொடுத்த. எல்லாரும் அர்ஜுனனை திட்டிட்டு போனாங்க. ஆனா மலை பாதி மலை கூட முடியலை. அர்ஜுனன் கேட்டான், கண்ணா அவன் இருக்கான்ல இன்னொருத்தன் கர்ணன், அவன் என்ன செஞ்சிருப்பான் இந்த சூழ்நிலையில, பார்த்துருவோம் என்று கண்ணன் கர்ணனை கூப்பிட்டு, கர்ணா இந்த மலையை சாயங்காலத்துக்குள்ள கொடுத்து முடியணுமா? அவ்வளோதானே, கொடுத்துட்றேன். அந்த வழியாக ஒருத்தர் போனார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அரைச்சாலை வைத்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இந்த மலை உங்களுடைய முடிஞ்சது வேலை. கொடுக்கிற நெஞ்சம் என்பதற்கு தனியான ஒரு துடிப்பு உண்டு. அடுத்தவர்களுடைய வேதனையை பொறாத மனது அது. ஐயா போராடித்தான் தன்னை உயர்த்தி கொண்டார். ராஜா கேட்கிறாரு, தன்னை உயர்த்தி கொள்ளாமல் இன்னமும் ராமமூர்த்தி சாரை டீ வாங்கி கொடுத்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்னு. அப்போது கூட அந்த ரெண்டு நண்பர்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்திருப்பார்கள். நாம் அடைகிற உயரங்களினால் நண்பர்களே நம் நெஞ்சத்தில் மகிழ்ச்சி வருவதில்லை, பொறாமைதான் அதிகரிக்கும். எந்த உயரத்தில் இருக்கிறோமோ மேலே பார்ப்பது தன்னை உயர்த்துவது, கீழே பார்ப்பது மற்றவர்களுக்கு உதவுவது. இதற்கு வாழும் உதாரணமாக இருக்கிற எங்களுடைய நடுவர் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.
ஓ
மகிழ்ச்சி என்பது தன்னை உயர்த்திக் கொள்வதா பிறருக்கு உதவுவதா? நடுவரின் தீர்ப்பு அடுத்த வாரம்.
ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதன் என்பது இந்தியாவில் இல்லையே என்று சொல்லிவிட்டு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று யார் பாடுறார்? கஞ்சிக்கு இல்லாதவன். ஆனாலும் கூட அவன் அடைந்த ஆனந்தம் இருக்கிறதே, அது அவன் அடைந்த ஆனந்தம் அல்ல, நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்ற ஆனந்தத்திற்காக அவன் ஆடி பாடுகிறான்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.